அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் குவி தீக்ஷ்ணா. நான் மூன்றாம் வகுப்பில் ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் இங்கு நம் தின்பண்டமான எள்ளுருண்டையை பற்றிய சில வரிகள் பகிர வந்துள்ளேன். முதலில் எள்ளுருண்டை என்பது அனைவருக்கும் விருப்பமான, சுவையான மற்றும் சத்தான தின்பண்டமாகும். அப்படி என்ன சத்துக்கள் இதில் உள்ளது என்பதை காண்போமா? அதற்கு முன்பு இந்த எள்ளுருண்டை நமக்கு இரு நிறங்களில் கிடைக்கின்றன. அவை வெள்ளை மற்றும் கருப்பு. ஆனால் சத்துக்களோ ஏராளம். முதலில் நார்ச்சத்து. நார்ச்சத்து நம் ஜீரண சத் சத்துக்கு நன்றாக உதவும். பின் பிறகு எல்டிஎல் போன்ற தேவையற்ற கொழுப்பை குறைத்து நம் இருதயத்துக்கு நன்றை தருகிறது. மேலும் புரத சத்து, கால்சியம், மாக்னீசியம், மாங்கனீஸ், ஜிங்க் போன்ற சத்துக்கள் நம் எலும்பு வலு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் கேட்லின். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். இப்பொழுது எனக்கு பிடித்த கேரட் பால்கோவாவை பற்றி நான் பேச போகின்றேன். எனக்கு பிடித்ததிலே இனி உணவு வகை எனக்கு மிகவும் பிடிக்கும். கேரட் பால்கோவா எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் எனக்கு கேரட் காய்கறி எனக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் அதை வைத்து செய்த ஒரு இனிப்பை எனக்கு மிகவும் பிடிக்கும். இது உடலுக்கு ஆரோக்கியமான இனிப்பு வகை. இதில் கால்சியம் சக்தி அதிகமாக உள்ளது. இதில் செயற்கை நிறம் கலப்பதில்லை. என் அம்மா எனக்காக சமைத்து கொடுத்தார்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரபஞ்சன். நான் இப்போது கூற போகிறது குழிப்பணியாரம். குழிப்பணியாரம் எனக்கு மிகவும் பிடிக்கும். இது உடலுக்கு சத்தானது. குழிப்பணியாரத்தில் ரெண்டு வகை இருக்கும், காரம், இனிப்பு. நன்றி.
SRIKRISH International School, C B S E.